இத்தனை நாளா வெளிநாடுகளுக்கு டூர் போன பிரதமர் modi தேர்தல் வந்துட்டதால இப்ப உள்நாட்டுக்குள்ள டூர் அடிக்கிறாரு. அவர் ஏதோ ஷோ காட்ட வர்றாருன்னு நான் சொல்லல, அவரே ரோடு ஷோ காட்டுறேன்னு சொல்லி இருக்கிறாரு. நேத்து சென்னையில எந்த இடத்துல ஷோ காட்டினாரு? தியாகராய நகர், திராவிட கோட்டமாக இருக்கிற இடத்துல உங்க ஷோ காட்டுனா எடுபடுமா? உங்க ஷோ பிளாப் ஷோ ஆன உடனே சமூக வலைத்தளங்கள்ல சென்னை வந்ததை பத்தி எழுதினப்போ சொல்றாரு, சென்னை மெட்ரோ திட்டத்தை விரிவாக்கம் செய்ய போறாராம் modi அவர்களே. அந்த திட்டத்துக்கு தடையா இருக்கிறது நீங்க தானே. சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஒன்றிய அரசு அனுமதி அளிக்காத காரணத்தால் தான் நிதி இன்னும் கிடைக்கல. அதனால திட்டப்பணிகள் தாமதமாகுது. நான் முதலமைச்சரான பிறகு நடந்த முதல் சந்திப்பிலிருந்து கோரிக்கை வைக்கிறேன். பிரதமரை நேர்ல சந்திச்சும் பலன் இல்லை. மதுரை எய்ம்ஸ் மாதிரி சென்னை மெட்ரோவும் அடிக்கலோடு நிக்க கூடாதுன்னு இப்ப மாநில அரசோட நிதியிலிருந்து மெட்ரோ பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. இதனால கடுமையான நிதி நெருக்கடி ஏற்பட்டு பணிகள் ஸ்லோவா நடக்கிற நிலைமை. இந்த பணிகளால ஆண்டுக்கு நமக்கு ஆகிற செலவு எவ்வளவு தெரியுமா? 12,000 கோடி ரூபாய். இத்தனை குளறுபடிக்கும் காரணம் பிரதமர் modi. ஆனா இத்தனையும் மறைச்சு பச்சை பொய் பேசுறாரு. தமிழ்நாட்டை வளைக்க போறேன்னு இந்தியில பேசி சபதம் எடுக்கிறாரு. பிரதமர் modi அவர்களே, திராவிட மாடலில் tamil nadu வளர்ந்திருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டே இருக்கும். இதை எந்த modi மஸ்தான் வித்தைகளாலும் தடுக்க முடியாது. வழக்கம் போல குடும்ப அரசியல், ஊழல் கட்சின்னு தேஞ்சி போன ரெக்கார்டைய பேசியிருக்காரு. இதுக்கு நான் எத்தனையோ முறை விளக்கம் சொல்லிட்டேன். உண்மையா ஊழலுக்கு ஒரு யூனிவர்சிட்டி கட்டி அதுக்கு ஒருத்தரை வேந்தரா நியமிக்கணும்னா அதுக்கு பொருத்தமான நபர் இந்தியாவிலே modi யை விட்டா வேற யாரும் கிடையாது. ஏன்னா ஊழல்ல சட்டபூர்வமாக்கிற சாதனையாளர் modi தான். எப்படின்னு கேட்கறீங்களா? தேர்தல் பத்திரங்கள் மூலமா ஊழல் பணத்தை நேரடியா கட்சி அக்கௌண்ட்டுக்கு வரவும் PM CARES நிதியையும் உருவாக்கிட்டு உத்தமர் தான் modi. வாஷிங் மிஷின் வச்சு ஊழல் அரசியல்வாதிகளை பாஜகவுல சேர்க்கிறது modi. ஊழலை பத்தி பேசலாமா? அடுத்து தமிழ் பண்பாட்டுக்கு திமுக எதிரியா இருக்குன்னு பேசி இருக்கிறார். மாண்புமிகு பிரதமர் modi அவர்களே, உங்க வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில படிக்க கூடாது, புத்தகங்களை வாங்கி படிக்கணும். சமூக நீதியை பேசுற காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை முஸ்லீம் லீக்கினுடைய தேர்தல் அறிக்கைன்னு கேலி செஞ்சிருக்கிறாரு, விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இது பிரிவினைவாத அரசியல் செய்யறது யாரு? 10 ஆண்டு காலம் இந்தியாவோட பிரதமரா இருந்துட்டு சாதனையா எதையும் சொல்ல முடியாம இப்படி மக்களை பிளவுபடுத்தி பேசுறோம்னு வெட்கப்படணும். நீங்க tamil nadu வேண்டாம்னு புறக்கணிச்ச modi க்கு ஒரே முழக்கத்துல நாம் சொல்ல வேண்டியது வேண்டாம் modi.